குறுகிய காலத்தில் அதிக லாபத்தை ஈட்டித் தரும் சொட்டு நீர் பாசன முறையை பற்றி பார்க்கலாமா வாங்க. விவசாய பயிர்களுக்கு போதிய அளவு தண்ணீர் இல்லாததால் தான் பெருமளவிலான விளை நிலங்கள் கருகியும் பல நிலங்களில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நடவு செய்ய முன்வராமலும் விவசாயிகள் நஷ்டத்தை சந்தித்து வாரார்கள். அதிகரித்து வரக்கூடிய வெப்பநிலையும் விவசாயிகளுக்கு மேலும் நெருக்கடியாக அமைகிறதுனே சொல்லலாம். இந்த நிலையில குறைந்த அளவு தண்ணீரை வச்சு விவசாயத்தை மேற்கொள்ள உதவும் சொட்டு நீர் பாசன முறையை இன்றைய கால சூழல்ல பிரதான விவசாய நடைமுறையாக மாறி வருகிறது. முதன்மை குழாய், துணை குழாய் மற்றது பக்கவாட்டு குழாய் ஆகிய அமைப்புகள் வாயிலாக பயிர்களுக்கு தேவையான நீரை அதன் வேர் பகுதிக்கே கொண்டு செல்லும் நடைமுறைக்கு தான் இந்த சொட்டு நீர் பாசன முறை என்று பெயர். அதாவது இந்த சொட்டு நீர் பாசன முறையால் கூடுதலாக விரயமாகும் தண்ணீர் மிச்சமாவதோடும் விளைநிலங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைப்பதும் உறுதி செய்யப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு தேவையான நீர், ஊட்டச்சத்து மற்றது வளர்ச்சிக்கு தேவைப்படும் பொருட்களை பயிர்களின் வேர் பகுதியில் நேராக அளந்து அளிக்கப்படுகிறது. மற்றது இதனால் பயிர்கள் நீர் நெருக்கடியில இருந்து தப்பித்து போதுமான வளர்ச்சி மற்றது அதிக மகசூலை தருகிறது. சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா மகசூலை 150% அதிகரிக்க முடியும். சாதாரண பாசனத்தை ஒப்பிடுகையில் 70% நீரை இந்த பாசனத்தின் மூலம் சேமிக்கலாம். அவ்வாறு சேமித்த நீரை கொண்டு இன்னும் அதிகமான நிலங்களுக்கு பாசனம் அளிக்கலாம். மற்றது சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் பயிர்கள் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்வதோடு வேகமாக முதிர்ச்சி அடையும். விரைவாக பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி அடைவதால் தான் குறைந்த காலத்தில் முதலீட்டுக்கான வரவு விவசாயிகளுக்கு கிடைத்துவிடும். உரம், மூடு பணி மற்றது ஆட்களுக்காக ஆகும் செலவுகள் குறைக்கப்படும். நீரில் கரையும் உரத்தை குழாய்கள் மூலமே கொடுக்கலாம். ஏற்ற இறக்கமுடைய நிலங்கள், உப்பு நிலம், நீர் தேங்கும் நிலம், மற்றது மணற்பாங்கான மற்றது மலைப்பகுதிகள் அனைத்தும் இந்த பாசனத்தின் கீழ் கொண்டு வந்து சாகுபடி செய்ய முடியும். இப்படி பல்வேறு நன்மைகளை தர்றதால சொட்டு நீர் பாசனம் வெற்றிகரமாக ஒரு விவசாய முறையாக கருதப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.